Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான admission நடைபெறுகிறது. தொடர்புக்கு 7448898500.
சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்றத்தில் லஞ்சம் வாங்கும் உறுப்பினர்கள் விசாரணையில் இருந்து விலக்கு கோர முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 1998இல் பிரதமராக இருந்த PV Narasimha Rao தலைமையிலான கூட்டணி ஆட்சியை கவிக்கும் வகையில் கூட்டணியில் இருந்து கொண்டே ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி உறுப்பினர்கள் மாற்றுக் கட்சிக்கு வாக்களித்தனர். இந்த விவகாரம் தொடர்பான வழக்கில் 1998இல் உச்சநீதிமன்ற அரசமைப்பு அமர்வு தீர்ப்பு வழங்கி இருந்தது. அந்த தீர்ப்பை 25 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றும் வகையில் தற்போது 7 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு தீர்ப்பு வழங்கியுள்ளது. உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் மாநிலங்களவை தேர்தலில் வாக்களிக்க ஒரு சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் லஞ்சம் பெறுகிறார் என்றால் அந்த இடத்திலேயே அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பு நீங்கிவிடுகிறது. லஞ்சம் வாங்குவது நாடாளுமன்ற சிறப்பு உரிமைகளால் பாதுகாக்கப்பட்ட உரிமை அல்ல. லஞ்சம் வாங்குவது ஒரு தனிநபரின் குற்றம். அதற்கும் நாடாளுமன்றத்தில் அவர் பேசுவதற்கும் நடந்து கொள்வதற்கும் தொடர்பு இல்லை. நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்ட சிறப்புரிமைகளை பயன்படுத்தி ஒரு உறுப்பினர் லஞ்சம் வாங்குவது பொது வாழ்க்கையில் நேர்மையை சீர்குலைப்பதாகும். அரசமைப்பின் பிரிவுகள் 105 மற்றும் 194 இரண்டாவது உட்பிரிவுகள் ஒரு உறுப்பினர் லஞ்சம் வாங்கிய பின் அவர் மீதான நடவடிக்கைக்கு எதிராக பாதுகாக்க வழிவகை செய்யவில்லை. லஞ்சம் பொது வாழ்வில் நன்னடத்தையை அழிக்கிறது. அது எதற்காக வாங்கப்பட்டது, பயன்படுத்தப்படுகிறது என்பதை நியாயப்படுத்த முடியாது. எனவே 1998இல் உச்சநீதிமன்றத்தின் 5 பேர் கொண்ட அரசமைப்பு அமர்வு விசாரணைக்கு விலக்கு அளித்த தீர்ப்பு அரசமைப்பின் விதிகளுக்கு முரணாக இருக்கிறது. எனவே நரசிம்மராவ் வழக்கின் தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட சட்ட பாதுகாப்பை ரத்து செய்கிறோம் என உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு ஒருமனதாக தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் உச்சநீதிமன்றத்தின் சிறப்பான இந்த தீர்ப்பு தூய்மையான அரசியலை உறுதி செய்யும். இந்த தீர்ப்பு நீதித்துறையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை ஆழப்படுத்தும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.